அதிமுக பொதுச் செயலாளர் பதவி விவகாரம் தொடர்பான தேர்தல் ஆணையத்தின் கிடுக்குப்பிடியால் சசிகலா தரப்பு பெரும் குழப்பத்தில் இருக்கிறது. சசிகலாவை அந்த பொறுப்பில் நியமித்தது செல்லுமா செல்லாதா என்ற விவகாரம் ஒருபுறம் இருக்க, மறுபக்கம் TTV Dinakaran நியமனத்தால் மேலும் சிக்கலாக இருக்கிறதாம். அள்ளி தெளித்த அவசர கோலமாக சசிகலா குரூப் எடுத்த ஒவ்வொரு முடிவும் அவர்களுக்கே எதிராக மாறி வருவதாக சொல்கிறது டெல்லி வட்டார தகவல்கள். அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் சசிகலா நியமிக்கப்பட்டது தொடர்பாக OPS தரப்பு தேர்தல் ஆணையத்திடம் வலுவான புகாரை அளித்திருக்கிறது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் சசிகலாவிடம் விளக்கம் கேட்டிருக்கிறது. இதற்கு சசிகலா தரப்பில் வழக்கறிஞர்கள் மூலமாக பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில்தான் சிக்கலாகியிருக்கிறதாம். அதாவது தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டது சசிகலாவிடம். ஆனால் TTV Dinakaran பெயரில் விளக்கம் போயுள்ளதாக சொல்கிறார்கள். சசிகலா நியமனம் நடந்த சமயத்தில் தினகரன் கட்சியில் எந்த பொறுப்பிலுமே கிடையாது. ஏன் கட்சியிலேயே கிடையாது. எனவே அவரது பெயரில் எப்படி விளக்கம் தர முடியும் என தேர்தல் ஆணையம் கடுப்பாகியிருக்கிறது. மறுபக்கம் தினகரன் வேறு மாதிரியான டென்ஷனில் இருக்கிறார். பிப்ரவரி 27ஆம் தேதி அதிமுக தலைமையகத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார் தினகரன். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வமும் சில மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய நிலையில் தினகரனும் நடத்தியதால் அரசியலில் பரபரப்பு உருவாகியிருக்கிறது. ஆனால் தினகரன் நடத்திய ஆலோசனைக்கு ஈரோடு, நெல்லை ஆகிய 2 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அந்த மாவட்டத்தின் நிர்வாகிகள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தனர். அவர்களிடம் பேசிய தினகரன், வேறு அணிக்கு யாரும் செல்ல வேண்டாம், பன்னீர் அணிக்கு சென்ற தொண்டர்களை நம் பக்கம் கொண்டுவர முயற்சி எடுங்கள் என்று கராராக சொல்லியிருக்கிறார். இதேபோன்று அடுத்தடுத்த கூட்டங்களும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே சமயம் சசிகலாவுக்கு எதிரான தேர்தல் ஆணைய நோட்டீஸ் விவகாரத்தில் டென்ஷனாக இருக்கிறார் தினகரன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.